ஒரு நிமிஷம் மேடம், இங்கே பாருங்கள்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி கூட எடுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
கொஞ்சம் பின்னாடி சேர் எடுத்துட்டேன், சேர் எடுத்துட்டேன். நல்லாவே பின்னாடி போய்க்கலாம். செந்தில்
சார் கொஞ்சம் sir sir
press வர்றாங்க, இருக்காங்க.
sir PC sir sir கொஞ்சம் வாங்க சார்.
நன்றி சார். நல்லா இருக்கீங்களா? ஓகே. மீண்டும் அதே கூட்டணியில வந்துட்டு.
ஓகே சார், போ.
ஓகே
ஓகே.
ஓகேவா?
ஓகேங்க.
சைன் பண்ணிட்டு பாருங்க.
இங்கே நேராக பாருங்கள் மேடம், இங்கே பாருங்கள்.
எல்லாத்தையுமே வரணும்.
இங்கே பாருங்கள் மேடம். சைன் பண்ணிட்டு அப்படியே வச்சு பேனா வச்சுங்க. இங்கே.
என்ன?
Okay, thank you.
கொஞ்சம் நவுந்துங்க.
ம் கண்ணா, வாங்க வாங்க வாங்க. மேடம் ஒரு நிமிஷம் please. Okay, thank you.
Okay,
Okay.
thank you. அங்கே மினி ஹால் போயிடலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றுள்ளேன். தமிழக அரசின் அனைத்து சிறப்பான திட்டங்களையும் நமது மாவட்ட மக்கள் பயனடையும் வகையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற உறுதியோடு இங்கு நான் பணியேற்றுக் கொண்டிருக்கிறேன். அதற்கு அனைத்து அரசு அலுவலர்களும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். அவர்களை ஒருங்கிணைத்து வழிநடத்தி மிக உறுதியாக இந்த இயக்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மேலும் எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய நமது மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு உயர் அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மேடம், இந்த நாமக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக என்னென்ன பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? ஏற்கனவே இருந்த கலெக்டருங்களாம் பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி தண்ணி பிரச்சனை எல்லாம் தீர்த்துருக்காங்க. இப்போ இங்கே நீங்கள் வந்து என்ன முன்னுரிமை எடுத்துப்பீங்க? எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? குறிப்பாக தண்ணி மாவட்டமாக இருக்குது, தண்ணி பிரச்சனையும் அதிகமாக இருக்குது, மலைகள் நிறைந்த பகுதியாக இருக்குது, கோழிப்பண்ணை தொழிலாக இருக்குது. எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயலாற்றுறீங்க?
இல்லை, ஒன்று ஒன்றா நம்ம அதை என்னன்னு பார்த்துருவோம். ப்ரையாரிட்டி என்ன வருதோ அது கண்டிப்பாக நான் முன்னுரிமை கொடுத்து பண்ணி தரேன்.
மேடம், புது பஸ் ஸ்டாண்டு வந்ததுக்கப்புறம் போக்குவரத்து கிராமப்புறங்களில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பஸ்ஸு சரியாக போகலை. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து நிறைய பிரச்சனைகள், அரசு மருத்துவமனை இல்லை நாமக்கல் நகரில், அதனால் வந்து நகர்ப்புறத்தில் இல்லைன்னு கோரிக்கை வச்சுட்ருக்காங்க. அது சம்மந்தமாக நீங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணுவீங்க?
கண்டிப்பாக சார். நம்ம இப்போ தான் ஒன்று ஒன்றா நான் இதுக்கு முன்னாடி மாவட்ட வருவாய் அலுவலராக இருந்து வருவாய்த்துறை சம்பந்தமான பணிகளை துரிதமாக பார்த்துருக்கோம். இப்போ புதுசாக மாவட்ட ஆட்சித்தலைவர்னு வரும்போது இன்னும் அடிஷ்னல் கூடுதல் பணிகள் நிறைய இருக்குது, செய்ய வேண்டிய வேலைகளும் இருக்குது. ஒன் பை ஒன் நான் கண்டிப்பாக சரி பண்ணி தரேன். சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுறேன். செய்யலாம்.
மேடம், இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு 41 லட்சத்தில் அதிநவீன இணையதள வசதியுடன் கூடிய ஒரு அறையை அமைக்க அரசு அறிவிச்சிருக்கு. இது வந்து இப்போ இருக்கிற சூழலுக்கு நவீனமயமான நாங்கள் எடுக்கிற வீடியோவோ மற்ற ஏதோ செலுத்துறது முக்கியமாக தேவைப்படுது. அதை பண்ணித்தர முயற்சி பண்ணுவீங்களா? இது எங்கள் செய்தியாளர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அது சிஎம் அனௌன்ஸ்மெண்ட், ஆக்சுவலாக அசம்பிளி அனௌன்ஸ்மெண்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
மீடியா ரூம் எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க.
இங்கே அந்த வசதி இல்லை, பண்ணி கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். நாங்கள் ஆப்ஷனாக வைக்கிறாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ம்
அனைவரும் ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
மேம், ஏற்கனவே நீங்கள் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வருவாய் அலுவலராக இருந்தீங்க.
ஓகே.
இப்போ இதே மாவட்டத்தில் கலெக்டராக வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு அந்த ஃபீல்? இந்த மாவட்ட மக்களை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
இல்லை, மாவட்ட மக்கள் வந்து அதிகமான உழைப்பாளிகள் நிறைந்த மாவட்டம் இது. ஒரு நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. நான் பார்த்து கற்றுக்கிட்டது. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் எனக்கு அதிக ப்ரெஷர் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா முன்னமே வேலை பார்த்ததுனால இன்னும் கொஞ்சம் நல்லா எதிர்பார்ப்பாங்க இங்குள்ள மக்கள். அதையும் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக செய்வோம்.
Okay ma'am.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
Thank you.
நன்றி.